பிரபல நடிகை சரிதாவின் தங்கை vijichandrasekar. இவர் ரஜினியின் தில்லுமுள்ளு படத்தில் தான் அறிமுகமானார். இவர் நடித்த கடைசி படம் பார்த்தாலே பரவசம். இதுல கமல் கௌரவ வேடத்தில் நடித்திருப்பார். அந்த வகையில் முதல் படத்தில், அதாவது தில்லுமுள்ளுவில் ஃபர்ஸ்ட் ஷாட் ரஜினியுடனும் கடைசி ஷாட் கமலுடனும் நடித்தது பெரிய பாக்கியம் என்கிறார். இவர் பாரதிராஜா தன்னை ஏமாற்றிவிட்டதாக வீடியோ ஒன்றில் தெரிவித்துள்ளார். பாரதிராஜாவின் இயக்கத்தில் வெளியான கிழக்கு சீமையிலே படத்தில் vadivelu ஒச்சாவாகவும் viji கௌதாரியாகவும் வந்து கலக்குவார்கள். பரிசல் ஓட்டும் பெண்ணாக வரும் விஜயை vadivelu காதலிப்பது போன்ற அந்த காமெடி காட்சியை இப்போது பார்த்தாலும் நமக்கு சிரிப்பு தான் வரும். இந்த படம் தான் கிழக்கு சீமையிலே. பாரதிராஜாவின் இயக்கம் என்றதும் நடிகை viji ஒத்துக்கொண்டார். அதுவும் பாரதிராஜா அவரிடம் இது முதல் மரியாதை ராதா கெட்டப்புன்னு சொன்னதும் வேறு ஏதோ பெரிதாக காட்ட போறாங்கன்னு ஆவல்ல படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டாராம் viji. அதன் பிறகு படத்தில் காமெடி என்றதும் அப்செட் ஆகியுள்ளார். எனக்கு காமெடியே வராது, நான் எப்படி நடிக்கிறதுன்னு நினைச்சேன். ஒரு கட்டத்துல வேணாம்னு சொல்லிட்டு ஓடி போயிடலாம்னு கூட நினைச்சேன். அப்புறம் பாரதிராஜா படம் இதுல ஒரு பிரேம்ல வர்றதே பெரிய விஷயம் அப்படிங்கறதுனால தான் ஒத்துக்கிட்டேன். ஆனாலும் பாரதிராஜா என்னை ஏமாத்திட்டாருன்னு தான் நான் எங்க கேட்டாலும் சொல்லுவேன். இது பற்றி நான் அவரிடமே நேரடியாக கேட்டிருக்கிறேன். ஏன் எனக்கு இந்த காமெடி ரோலை கொடுத்தீங்கன்னு கேட்டேன். முதல் மரியாதை கெட்டப்புன்னு அவர் சொன்னாரு. அதாவது அந்த பரிசல் நான் வேறு மாதிரியாக எடுத்துக்கிட்டேன். நான் கேட்டதுமே அவரும் ஆமான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார் என்கிறார் நடிகர் viji. அதே நேரம் இந்த படத்திற்கு அப்புறம் அவருக்கு 100 படங்கள் வரை காமெடியாக நடிக்க அழைப்பு வந்ததாம். ஆனால் ஒத்துக்கவே இல்லையாம். நடிகர் வடிவேலுடன் நடிப்பதற்கு கூட 2-3 படங்கள் வந்ததாம். ஆனால் அவர் தனக்கு காமெடி செட் ஆகாதுன்னு வடிவேலுடம் சொல்லிவிட்டாராம்.